உயிர்களும் இன்புற்று வாழ்க. ஞானம் என்பது உள்நோக்கிய அறிவியல், விஞ்ஞானம் என்பது வெளிநோக்கிய அறிவியல். உள்முகமாய் ஆராய்வோர் ஞானிகள், வெளிமுகமாய் ஆராய்வோர் விஞ்ஞானிகள். மண்ணிற்குள் வேர் செல்லாமல் மரத்திற்கு கிளைகளோ இலைகளோ பூக்களோ தோன்ற வாய்ப்பு இல்லை. வேரின் தவம் வெளியே தெரிவதில்லை. மலரின் மணமோ மண் முழுக்க பரவி வெளிப்பட்டு விடுகிறது. ஞானியர் வெளிப்பூட்டை திறக்காதவரை விஞ்ஞானிகளால் வெளிப்பூட்டை திறக்க இயலாது. வள்ளல் பெருமான் காலத்திற்கு முன்பு வரை நிகழ்ந்தது கருமசித்தர் காலம். கடும் விரதங்கள் மேற்கொள்வது, தீர்த்தம் தலயாத்திரை என அலைவது, மூச்சை ஒடுக்கும் கடும் பிராணாயாமா பயிற்சிகளை மேற்கொள்வது என கடுமையாய் வாழ்ந்த காலம். கர்மசித்தர் காலத்தின் பூட்டை உடைத்து ஞானசித்தர் காலத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்த பெருமைக்குரிய மகான்தான் வள்ளல் பெருமான். வள்ளல் பெருமானுக்கு பிறகு வெளிப்பட்ட மகான்கள் அனைவரும் எளிய முறையில் இறைநிலை எய்தும் தத்துவங்களை கூறி வந்துள்ளனர். பிற உயிர்களிடம் அன்பாயிருங்கள், இறைவனிடம் அன்பாயிருங்கள் என்பதே ஞானசித்தர் காலத்தின் எளிய வழிபாட்டு முறை. நினைக்க கிடைக்க என்பதே இந்த காலத்தின் சிறப்பு அம்சம். உலகில் எங்கிருந்தும் யாருடனும் நினைத்தவுடன் பேசலாம் என்பது இன்றைய நிலை. உலகில் எங்கிருந்தும் யாரையும் நினைத்தவுடன் பார்க்கலாம் என்பது நாளைய நிலை. இன்றைய காலகட்டத்தில் மனித குலத்தை கடை தேற்றுவதற்குரிய சகல வல்லமையும் ஞானிகளுக்கு வழங்கப்பெற்றுள்ளது. தவத்திற்காக காடு மலை என அலைய வேண்டாம், கடுந்தவம் புரிய வேண்டாம். அந்த பணியை எல்லாம் நமக்காக மகான்கள் ஏற்கனவே நிறைவேற்றிவிட்டார்கள். தற்போது யார் கேட்டாலும் வழங்குவதற்கென வெற்றி கனிகளுடன் காத்திருக்கின்றனர். அவர்களை இறுக்கி பற்றி கொண்டாலே போதுமானது. ஐயா அகதீசா, நந்தீசா, திருமூல தேவா, திருவள்ளுவ தேவா, கருவூர் தேவா, காலங்கி நாதா, பட்டினத்தடிகளே, பதஞ்சலி மகரிஷி அவர்களே என்று எண்ணத்தில் இனிக்கும் மகான்களை தினமும் இரண்டு வேளை நினைத்து வேண்டுங்கள். நினைப்பதெல்லாம் நிறைவேறும். மின்சாரத்திற்காக மேட்டூர் செல்ல வேண்டுமா என்ன? இதோ கை கெட்டிய தூரத்தில் மின்சக்தியை கொண்டு வந்து மகான்கள் நிறுத்தியுள்ளார்கள். ஒயரை செருகுங்கள், வண்ண விளக்கு எரியும். திருச்சிற்றம்பலம்.